கோவைக்கு பெருமை சேர்த்த ஸ்டுடியோக்கள், இருந்த இடம் தெரியாமல் போன அவலம். கோவை திருச்சி சாலை வழியாக செல்லும் கோவையின் நகர பேருந்துகளில் ஆறு கிலோமீட்டர் தொலைவு சென்றதும் ஓரிடத்தில் சென்ட்ரல் ஸ்டுடியோ இறங்கு என நடத்துனர் உரக்கச் சொல்வதை கேட்கலாம். ஊருக்கு புதியவர்கள் யாராவது அங்கே இறங்கி பார்த்தால் நிச்சயம் ஸ்டுடியோவும் இருக்காது, சென்ட்ரலும் இருக்காது. விவரம் தெரிந்த அந்த காலத்து மனிதர்களை கேட்டால் மட்டும் அந்த பேருந்து நிறுத்தத்துக்கு நேர் தென்புறம் உள்ள காம்பவுண்டுக்குள் இருக்கும் அந்த பரந்த வெளிதான் சென்ட்ரல் ஸ்டுடியோ இருந்த இடம் என்பார்கள். இப்போது அதனுள்ளே நுழைந்து பார்த்தால் சுமார் அரை ஏக்கருக்கு இருபுறமும் பார்த்தீனியம் செடிகள் வளர்ந்து புதர் மண்டி கிடக்கிறது. அதை கடந்தால் உள்ளே சில பார்சல் அலுவலகங்கள், கம்பெனிகள், இரும்பு குடோன்கள் வியாபித்திருக்கின்றன. இந்த வளாகத்தில்தான் அந்த காலத்தில் தியாகராஜ பாகவதர், பி யு சின்னப்பா, எம்.ஜி.ஆர் உள்ளிட்ட கதாநாயகர்கள் கதாநாயகிகளுடன் டூயட் பாடினார்கள். மன்மதலீலையை வென்றார் உண்டோ என வெற்றிலை சிகப்பு வாயால் பாடி பலரையும் கனவு காண வைத்தார்கள். சென்னைக்கு வெளியே சேலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தில் டி ஆர் சுந்தரம் மாடர்ன் தியேட்டர் ஸ்டுடியோவை தொடங்கினார். இதுதான் அப்போது அனைத்து வசதிகளும் கொண்ட படப்பிடிப்பு நிலையமாக இருந்தது. இதை போலவே கோவையிலும் ஒரு ஸ்டுடியோவை உருவாக்க வேண்டும் என கோவை தொழிலதிபர்கள் சிலர் முயற்சித்தார்கள். அப்படி உருவானதுதான் கோவை சென்ட்ரல் ஸ்டுடியோ. இதை உருவாக்கியதில் ரங்கசாமி நாயுடு, ஆர் கே ராமகிருஷ்ணன் செட்டியார், இயக்குனர் எஸ் எம் ஸ்ரீராமுலு நாயுடு ஆகியோருக்கு முக்கிய பங்குண்டு. ஒளிப்பதிவு கூடம், படத்தொகுப்பு நிலையம் என நவீன வசதிகளுடன் சென்ட்ரல் ஸ்டுடியோ அமைக்கப்பட்டது. அப்போதே இங்கு ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நவீன ரக கேமரா பயன்படுத்தப்பட்டது. கேமராமேன், ஒளிப்பதிவாளர்கள் உள்ளிட்ட ஜெர்மன் நாட்டு தொழில்நுட்ப கலைஞர்களும் இசையமைப்பாளர் எஸ் எம் சுப்பையா நாயுடு தலைமையிலான இசைக்குழுவினரும் மாத ஊதியத்தில் இங்கே பணியாற்றினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ஸ்ரீராமுலு நாயுடு இயக்கிய துக்காராம் இங்குதான் படமாக்கப்பட்டது. பி யு சின்னப்பாவை திரையுலகுக்கு அறிமுகம் செய்ததே கோவை சென்ட்ரல் ஸ்டுடியோவின் ஜூபிடர் பிக்சர்ஸ் தான். வெள்ளி விழா கண்ட எம் கே தியாகராஜ பாகவதரின் சிவகவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் இந்நிறுவனத்தின் தயாரிப்பு தான். அந்நாளைய புகழ்பெற்ற இயக்குநர்களான S A A S A Sami, S M Sriramulu Naidu, Krishnan Panchu, A P Nagarajan ஆகியோருக்கும் தேவர் பிலிம்ஸின் சாண்டோஸ் எம் எம் எம்.எம்.ஏ சின்னப்பா தேவருக்கும் என்ட்ரி கொடுத்தது இந்த ஸ்டுடியோ தான். பட்சிராஜா ஸ்டுடியோ கருணாநிதி, எம்.ஜி.ஆர் இருவரின் திரை வாழ்க்கையை சென்ட்ரல் ஸ்டுடியோவை ஒதுக்கிவிட்டு எழுத முடியாது. G Ramanathan, S M Subbaiah Naidu, M S Viswanathan, கவிஞர்கள் பாபநாசம் சிவன், கண்ணதாசன் உள்ளிட்டோருக்கும் கோவை சென்ட்ரல் ஸ்டுடியோ தான். சென்ட்ரல் ஸ்டுடியோவை உருவாக்கியவர்களில் ஒருவரான ஸ்ரீராமுலு நாயுடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அதிலிருந்து விலகி புளியகுளம் பகுதியில் பட்சிராஜா ஸ்டுடியோ என்ற புதிய திரைத்தளத்தை உருவாக்கினார்.
இந்நிறுவனம் பல வெற்றி படங்களை தந்தது. கருணாநிதியின் கதை வசனத்தில் எம்.ஜி.ஆர் நடித்த மலைக்கள்ளன் இந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், தமிழ், சிங்களம் என ஆறு மொழிகளில் ஒரே நேரத்தில் இங்கு தயாரிக்கப்பட்டது. ஸ்ரீராமுலு நாயுடு தனியாக பிரிந்து சென்றுவிட்ட நிலையில் ஜூபிடர் பிக்சர்ஸ் சென்ட்ரல் ஸ்டுடியோவை லீஸுக்கு எடுத்து நடத்தியது. அவர்களும் குத்தகை முடிந்து சென்னைக்கு சென்று விட்டதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் சென்ட்ரல் ஸ்டுடியோ மூடப்பட்டது. அதைத் தொடர்ந்து சென்ட்ரல் ஸ்டுடியோ இருந்த இடம் பல கைகள் மாறியது. சினிமா கம்பெனிகள் எல்லாம் சென்னையை மையமாக கொண்டதால் பட்சிராஜா ஸ்டுடியோவும் மூடப்பட்டது. அதன் பிறகும் பல ஆண்டுகள் சுற்றுச்சுவர் முகப்பில் சென்ட்ரல் ஸ்டுடியோ என்ற பெயர் மட்டும் இருந்தது. இருபது வருஷம் முந்தி நாங்கள் இங்கே வந்தபோது கூட செயற்கையாக உருவாக்கப்பட்ட குளங்கள், மலைக்குன்றுகள், ஒப்பனை அறைகள், சண்டை பிடிக்கும் காட்சிகளை படம் பிடிக்கும் பெரிய பெரிய கொட்டகைகள், படங்களுக்கு பூஜை ஓடும் விநாயகர் கோயிலும் இங்கே இருந்துச்சு. இப்போ அதெல்லாமே அகற்றிட்டாங்க. இந்த இடத்தின் பங்குதாரர்கள் இடத்தை பிரித்து கட்டிடங்களை கட்டி வாடகைக்கும் விட்டுட்டாங்க என்கிறார்கள் இங்குள்ள பார்சல் அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள். சென்ட்ரல் ஸ்டுடியோ நிலை எப்படி என்றால் பட்சிராஜா ஸ்டுடியோ கல்யாண மண்டபமாக மாற்றப்பட்டு விட்டது. இது குறித்து நம்மிடம் பேசிய கோவை குறித்த வரலாற்று நூல்களை எழுதியிருக்கும் சி ஆர் இளங்கோவன், அந்த காலத்தில் தமிழகத்தில் ஐந்து பிரபலமான சினிமா ஸ்டுடியோக்கள் இருந்தன. அதில் இரண்டு கோவையில் தான் இருந்தது. அப்போது கோவை இன்னொரு கோடம்பாக்கமாக இருந்தது. இங்கு எடுக்கப்பட்ட ஹரிதாஸ் மூன்று தீபாவளிகள் கண்டது. சூப்பர் ஸ்டார் கலாச்சாரம் தியாகராஜ பாகவதர் காலத்தில் இங்கிருந்தே ஆரம்பித்தது. அந்த காலத்து இளைஞர்கள் பாகவதரை போல தலைமுடி வைத்துக் கொள்வார்கள், ஸ்டைலாக பாடுவார்கள். இங்கு எடுக்கப்பட்ட சினிமாக்கள் ஹிட்டானதுக்கு ஸ்ரீராமுலு நாயுடு போன்றவர்களே காரணம். திரை சரியான திரைத்துறை வாரிசுகள் உருவாகாமல் போனதால் தான் கோவையில் சினிமா ஸ்டுடியோக்கள் வீழ்ச்சி கண்டது. தொடர்ந்து இங்கே சினிமா ஸ்டுடியோக்களை செயல்பட வைக்க அரசு முயற்சி எடுத்திருக்க வேண்டும். அப்படி செய்யாததால் கோவையில் பிரபலமான சினிமா ஸ்டுடியோக்கள் இருந்த இடங்கள் இப்போது நினைவு சின்னங்கள் போல் ஆகிவிட்டன என்று சொன்னார்.